அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க உள்ள காணொளி 18 சித்தர்கள் ஒரே இடத்தில் அமர்ந்து அமைதியான முறையில் தியானம் செய்த கோவிலை பற்றி தான் பார்க்க உள்ளோம். இந்த கோவிலில் தங்க கிணறு, வெள்ளி கிணறு ஓடுவதாக இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. அதே போல் உங்கள் கர்ம தோஷம் பாவங்கள் இருந்தால் மட்டுமே இந்த தீர்த்தத்தில் நீராட முடியும். நீங்கள் நீராடும் போது உங்கள் கர்மா நீங்கும் என்றால் குரங்கு வந்து தீர்த்தத்தை அடைக்காது. தீர்த்தத்தை குரங்கு அடைத்து விட்டால் கர்மா நீங்காது. அதே போல் 18 சித்தர்களுக்கும் தலைமை சித்தர் அகத்திய முனிவர் ஆவார். அந்த அகத்திய முனிவருக்கு தீராத வயிற்று வலி வந்த போது இந்த கோவிலுக்குத்தான் சென்றார். அகத்திய முனிவர் இந்த கோவிலில் உள்ள அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிவிட்ட பிறகுதான் இந்த நோய் தீர்ந்ததாம். இந்த கோவிலில் அமைத்தவர் ராமபிரான் நேரடியாக உருவாக்கியதாக தீர்மானமாகும். ராமேஸ்வரத்தில் அன்னை சீதா தேவியால் சிவலிங்கம் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு ராமபிரான் நேரடியாகவே உருவாக்கிய தீர்த்தமாகும் தீர்த்தமலை. இங்கு ராம தீர்த்தம், யம தீர்த்தம் என நிறைய அபூர்வ தீர்த்தம் இந்த கோவிலில் உள்ளது. மிக சக்தி வாய்ந்த தீர்த்தம் கடுமையாக இருக்கிறது. இந்த தீர்த்தம் தீராத நோய்களை தீர்த்து விடுகிறது. இங்கு நாகப்புற்று ஒன்று உள்ளது. இந்த புற்றை தரிசனம் செய்தால் சகல தோஷமும் நிவர்த்தி அடையும். அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை வரம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தால் ஏதேனும் ஒரு சித்தர் காட்சி தருவார் என்று ஒரு சித்தருடைய ஆசியும் கிடைக்கும். இந்த கோவிலுக்கு சென்றால் மிக மிக பக்தியாக செல்ல வேண்டும். நீங்கள் கண்ணீரோடும் கதரோடும் சென்றால் நிச்சயமாக வெற்றியோடு வர முடியும். இந்த கோவிலுக்கு சென்றால் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கும். இந்த கோவில் எங்கே இருக்கிறது, எப்படி செல்ல வேண்டும், அதை பற்றி பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பு வாழும் சித்தரை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோவிலிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பத்தூர் ஊரில் சித்தர் இருக்கிறார். திருப்பத்தூரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சித்தரின் பெயர் நாகசித்தர். இந்த சித்தரை நீங்கள் ஒரு முறை வணங்கினால் கடன் தொல்லை, நோய் தொல்லை, எதிரி தொல்லை, மாந்திரிக பிரச்சனை, பல வகை பிரச்சனைகளிலிருந்து விலகி கொள்ளலாம். இவர் சித்தராக இருந்து அருள்வாக்கு சொல்லி வருகிறார். இவரிடம் நேரடியாகவும் அருள்வாக்கு கேட்டுக்கொள்ளலாம். நீங்கள் நேரில் வர முடியவில்லை என்றால் தொலைபேசியின் வழியாக அருள்வாக்கு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கண்டிப்பாக சிறிய கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் இவரை நேரில் பார்க்கணும் என்றால் முன்பதிவு செய்யாமல் பார்க்க முடியாது. நீங்கள் வருவதாக இருந்தால் 2 நாட்களுக்கு முன்பு பதிவு செய்ய வேண்டும். புதன், வெள்ளி, ஞாயிறு தேதிகளில் மட்டுமே இவர் பார்ப்பார். இந்த 3 நாட்களில் பார்ப்பதாக இருந்தால் முதல் நாளே முன்பதிவு செய்ய வேண்டும். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, மாந்திரிக பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சித்தர் சரி செய்து விடுவாராம்.
இந்த சித்தர் வெள்ளிக்கிழமை மட்டுமே மிகப்பெரிய சக்தியான யாகத்தை வளர்க்கிறார். இந்த சித்தர் 18 சித்தர்களுக்கும் யாகத்தை வளர்த்து சித்தர்களை தீட்சணைகளை வழங்குகிறார். சித்தர் வழங்கும் தீட்சணைக்கு நீங்கள் பெற்றால் தீட்சைக்கான குருதட்சணை நீங்கள் தர வேண்டும். அதே போல சித்தருக்கான எந்திரத்தை தயார் செய்து வருகிறார். எந்திரத்திற்கு பெயர் சித்த எந்திரம். இந்த எந்திரத்தை நீங்கள் வணங்கி வந்தால் சித்தர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து சித்தர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் இந்த சித்தரை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் முன்பதிவு இல்லாமல் கண்டிப்பாக பார்க்க முடியாது. கண்டிப்பாக முன்பதிவு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நேரில் பார்ப்பார். மற்ற நாளில் பார்ப்பதாக இருந்தால் ஆன்லைன் மூலமாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். வெளியூர் வெளிநாடு எங்கிருந்தாலும் ஆன்லைன் மூலம் பார்க்கலாம். இந்த சித்தர் ஒரு தீர்த்தம் ஒன்று தயார் செய்கிறார். எங்கிருந்து என்றால் தீர்த்தமலை தீர்த்தம், காசியிலிருந்து தீர்த்தம், ராமேஸ்வரத்திலிருந்து தீர்த்தம் எடுத்து இதை இணைத்து ஒரு யாகம் வளர்த்து இந்த தீர்த்தத்தை தயார் செய்கிறார். இந்த மூன்று தீர்த்தத்தையும் இணைத்து யாகத்தை வளர்த்து வலிமை மிகுத்தி இணைந்த தீர்த்தத்தை உங்களுக்கு தருகிறார். நீங்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பி வைப்பார். இந்த தீர்த்தத்தை வீட்டில் தெளித்து அனைவரும் குளித்தாலே தோஷங்கள் கருமா அனைத்தும் நீங்கும். தீய சக்திகளும் காத்து கருப்பு போன்ற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கும். இந்த தீர்த்தம் வேணுமென்றால் ஆன்லைன் மூலம் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். சரி, தீர்த்தமலை பற்றி பார்ப்போம். தீர்த்தமலைக்கு செல்வோர் சேலம் அரூர் தீர்த்தமலை என்று பயணம் செல்லலாம். தீர்த்தமலை என்று கூகுளில் டைப் செய்து தெரிந்து கொள்ளலாம். தீர்த்தமலை செல்பவரை சகல சித்தர்களும் அங்கே வாழ்கிறார்கள். தீர்த்தமலைக்கு செல்ல விரும்புபவர்கள் கூகுளில் பார்த்து செல்ல வேண்டும். தயவு செய்து எங்களுக்கு ஃபோன் செய்து தொந்தரவு செய்ய வேண்டாம். சித்தரை பார்ப்பவர்கள், அதாவது நாக சித்தரை பார்ப்பவர்கள் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தீர்த்தமலைக்கு செல்பவர்கள் நேரடியாக கோவிலுக்கு செல்லுங்கள். 18 சித்தர்களும் ஒரே இடத்தில் இருந்து காட்சி அளிக்கிறார்கள். இங்கு சென்று தீர்த்தங்களில் வணங்கிவிட்டு அனைத்து விதமான தீர்த்தங்களிலும் நீராட வேண்டும். அதற்கு முன்பாக கீழே அனுமன் தீர்த்தமலைக்கு, அதாவது கீழ் தீர்த்தமலை மேல் தீர்த்தமலை என்று சொல்வார்கள். அனுமன் தீர்த்தத்திற்கு அருகே உள்ள ஓடும் ஆற்றில் குளித்துவிட்டு அனுமன் தீர்த்தத்தில் நீராடிவிட்டு அனுமனை தரிசனம் செய்துவிட்டு மேலே தீர்த்தத்திற்கு செல்ல வேண்டும். மேல் தீர்த்தத்தில் உள்ள அனைத்து தீர்த்தத்திலும் நீராடி விட வேண்டும். அதன் பின்பு தீர்த்தகிரீஸ்வரரையும் அம்பாளையும் அங்கு உள்ள அனைத்து தெய்வங்களையும் வணங்க வேண்டும். அதன் பின் அங்கு அமர்ந்திருக்கும் தியானம், அங்கே அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும். அங்கே ஒரு நாகப்புற்று ஒன்று உள்ளது. அதை முறையாக வணங்க வேண்டும். தோஷங்கள் அனைத்து பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்கும்.
இந்த 18 சித்தர்களின் ஒரு சித்தரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சித்தர் ஆசீர்வாதம் கிடைத்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். இந்த கோவிலின் சிறப்பு என்றால் தீர்த்தம்தான். காசி ராமேஸ்வரத்தை விட மிக சக்தி வாய்ந்த தீர்த்தமாக இருக்கும். தீர்த்தமலைக்கு செல்லுங்கள், தீர்த்தகிரீஸ்வரரை அருளை பெறுங்கள். நாகசித்தரிடம் பேசுவதாக இருந்தால் மட்டுமே எங்களுக்கு ஃபோன் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.